இங்க உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்த ஒரு உணர்வு கிடைக்குது. இது என்ன ஒரு அமைப்புமா?
ஆமா, இது வந்து இந்த 20ஆம் தேதி தான், 10 நாள் முன்னாடி தான் இதை வந்து ஃபர்ஸ்ட் இனாகிரேட் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஆனந்தத்துல வந்து 80 வயசு இருக்கிற முதியோர், 22 வருஷம் ஆயிடுத்து ஆனந்தம் ஆரம்பிச்சு. 80 வயசு தொட்ட முதியோர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதுல வந்து முடியாதவர்கள் நிறைய பேர், 24 மணி நேரம் அட்டெண்டர்ஸோட சர்வீஸும் நர்சஸோட கேர் வேண்டி இருக்கு நிறைய பேர் ஆயிட்டாங்க. ஸோ அதனால முடியாதவங்களை என்ன பண்ணணும், தனியா வைக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ரூம்லயும் ரெண்டு ரெண்டு பேர் இருந்தானா போய் சர்வீஸ் பண்றவங்களுக்கும் கஷ்டமா ஸோ எங்களுக்கு தனியா ஒரு இடம் பண்ணலாமேன்னு யோசிச்சு ஒரு 6 மாசம் போன ஆகஸ்ட்ல தான் ஆரம்பிச்சோம் இந்த கட்டிடம் கட்டுறதுக்கு.
கஷ்டமா இருக்கு.
இது கிட்டத்தட்ட ஒரு 2500 சதுரடி இது. அதுல வந்து ஒரு 10 பெட்டட் மேல் வார்டு, 10 பெட்டட் ஃபீமேல் வார்டு, ரொம்ப படுத்த படுக்கையா இருக்கிற கிரிட்டிக்கலி இல் பீப்புளுக்கு ஒரு 10. இந்த கோவிட் போது ஐசோலேஷன் வார்டு இல்லாம கஷ்டப்பட்டோம். ஸோ அஞ்சு லேடிஸ், அஞ்சு ஜென்ட்ஸ் இருக்க மாதிரி ஐசோலேஷன் வார்டு, ஒரு ஹாஸ்பிட்டல் லுக்கு கிடைக்கிறதுக்கு உதவி பண்ணி நான் அத்தனை நன்கொடையாளர்களுக்கு இந்த சமயத்துல நான் நிச்சயமா என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கணும்.